கழக தலைவர் ஆணை ஏற்று
கழக தலைவர் ஆணை ஏற்று மாணவர் உயிர் காக்க ஆர்ப்பாட்டம்.
மாணவ உயிர் காக்க ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஆன்லைன் வகுப்பை ஒழுங்குபடுத்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
இளைஞரணி செயலாளர் தலைமையிலே ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே.
அநியாய நீட்டை.
அநியாய நீட்டை கொண்டு வந்து பறிக்காதே.
பறிக்காதே.
மருத்துவ படிப்பை பறிக்காதே.
பறிக்காதே, ஆன்லைன் வகுப்பை வைத்து.
பறிக்காதே. ஆன்லைன் வகுப்பை வைத்து.
மாணவர் உயிரை பறிக்காதே.
மாணவர் உயிரை பறிக்காதே.
கூடாதா, கூடாதா?
கூடாதா, கூடாதா?
ஏழை வீட்டு பிள்ளை எல்லாம்.
ஏழை வீட்டு பிள்ளை எல்லாம்.
பள்ளி பயிலக்கூடாதா? கூடாதா, கூடாதா?
கூடாதா, கூடாதா?
ஏழை வீட்டு பிள்ளை எல்லாம்.
ஏழை வீட்டு பிள்ளை எல்லாம்.
பள்ளி பயிலக்கூடாதா?
பள்ளி பயிலக்கூடாதா?
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
பிற்படுத்த பட்டியலின தாழ்த்தப்பட்ட மாணவர்கள்.
தாழ்த்தப்பட்ட மாணவர்கள்.
மருத்துவராக முடியாதா?
மருத்துவராக முடியாதா?
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
தாழ்த்தப்பட்ட மாணவர்கள்.
தாழ்த்தப்பட்ட மாணவர்கள்.
மருத்துவராக முடியாதா?
மருத்துவராக முடியாதா?
வழியில்லே, வழியில்லே.
வழியில்லே, வழியில்லே.
வழியில்லே, வழியில்லே.
வழியில்லே, வழியில்லே.
அன்றாட சோற்றுக்கு வழியில்லை.
அன்றாட சோற்றுக்கு வழியில்லை.
வழியில்லே, வழியில்லே.
வழியில்லே, வழியில்லே.
ஆண்ட்ராய்டு போனுக்கும் வழி இல்லை.
ஆண்ட்ராய்டு போனுக்கும் வழி இல்லை.
எப்படி படிக்கும், எப்படி படிக்கும்?
எப்படி படிக்கும், எப்படி படிக்கும்?
ஏழை வீட்டு பிள்ளைகள் எல்லாம்.
ஏழை வீட்டு பிள்ளைகள் எல்லாம்.
ஆன்லைன் வகுப்பில் எப்படி படிக்கும்?
ஆன்லைன் வகுப்பில் எப்படி படிக்கும்?
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
மோடி அடிமை கூட்டணியே.
மோடி அடிமை கூட்டணியே.
குலக்கல்வியை திணிக்காதே.
குலக்கல்வியை திணிக்காதே.
எங்கள் தலைவர் சொன்னாரே.
எங்கள் தலைவர் சொன்னாரே.
எகத்தாளம் செஞ்சியே.
எகத்தாளம் செஞ்சியே.
இருதாரம் போட்டியே.
இருதாரம் போட்டியே.
மானம் கெட்ட எடப்பாடி அரசு.
மானம் கெட்ட எடப்பாடி அரசு.
மாணவர் மரணம் தேவையா?
மாணவர் மரணம் தேவையா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சாதிக்காத மோடி அரசையும்,
மோடி அரசையும், அடிமை போன எடுபிடி அரசையும் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அடிமை போன எடுபிடி அரசையும் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வீணா போச்சு, வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
அனிதா முதல் அனிதா வரை.
அனிதா முதல் அனிதா வரை.
மருத்துவ கனவெல்லாம் வீணா போச்சு.
மருத்துவ கனவெல்லாம் வீணா போச்சு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீட்டால் நடந்த மரணத்திற்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ஆதிக்க நீட்டை ரத்து செய்.
ஆதிக்க நீட்டை ரத்து செய்.
கொடுப்பதற்கு உயிர்கள் இல்லை.
கொடுப்பதற்கு உயிர்கள் இல்லை.
உடனே நீட்டை ரத்து செய்.
நீட்டை ரத்து செய்.
ஒழுங்குபடுத்து, ஒழுங்குபடுத்து.
ஒழுங்குபடுத்து, ஒழுங்குபடுத்து.
குளறுபடி ஆன்லைன் வகுப்பை.
குளறுபடி ஆன்லைன்
கூவத்தூர் அரசே ஒழுங்குபடுத்து.
கூவத்தூர் அரசே ஒழுங்குபடுத்து. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மாணவர் வாழ்வுக்கு ஆர்ப்பாட்டம்.
மாணவர் வாழ்வுக்கு ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மாணவர் வாழ்வுக்கு ஆர்ப்பாட்டம்.
மாணவர் வாழ்வுக்கு ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
இளைஞரணி, மாணவர் அணி.
இளைஞரணி, மாணவரணி.
அனைத்து அணியும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம். கழக தலைவர் ஆணை ஏற்று.
கழக தலைவர் ஆணை ஏற்று.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஆதிக்கவாத மோடி அரசையும்.
ஆதிக்கவாத மோடி அரசையும்.
அடிமை போன எளிமை அரசையும்.
அடிமை போன.